சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக முஸ்லிம் உலகின் ஆதரவு அவசியம், ஹமாஸ் அரசியல் தலைவர் சின்வார் தெரிவிப்பு, தொடரும் இஸ்ரேல் போர் பதற்றம், கவலை வெளியிட்டுள்ள ஐக்கிய நாடுகள் சபை, பொதுமக்களை வேகமாக வெளியேற்றும் ரஷ்யா, எல்லை நகரங்களில் மாறும் சூழ்நிலை, டொனால்ட் ட்ரம்ப் தாக்குதல் தாரிக்கு உக்ரைன் தொடர்பு, முடிச்சு போடும் ரஷ்யா, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் அரசியல் தலைவர் யஹ்யா சின்வார் ஹவுதி இயக்கத்தின் தலைவரான அப்துல் மாலிக் அல் ஹவுதிக்கு காசாவில் பலஸ்தீன எதிர்ப்பை ஆதரித்ததற்கு நன்றி தெரிவித்து திங்கட்கிழமை கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. அல் ஜசீராவால் பெறப்பட்ட சின்வாரின் கடிதத்தில் ஹமாஸின் அல் அக்ஷா வெள்ள நடவடிக்கை பலஸ்தீனத்திலும் பரந்த பிராந்தியத்திலும் சியோனிச திட்டத்திற்கு எதிராக ஒரு அடியை தாக்குவதை நோக்கமாக கொண்டது என்று சின்வார் வலியுறுத்தினார். ஹவுதிகளின் உண்மையான உணர்ச்சிகள் மற்றும் அசைக்க முடியாத விருப்பத்திற்கு அவர் தனது பாராட்டுக்களை தெரிவித்தார். இது போர்க்களத்திலும் அவர்களின் தகவல் தொடர்புகள் மூலமாகவும் நிரூபிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். ஹவுதி ஏவுகணை தாக்குதல்களின் சமீபத்திய வெற்றிக்காக சின்வார் அப்துல் மாலிக் அல் ஹவுதிக்கு வாழ்த்து தெரிவித்தார். பாதுகாப்பு மற்றும் இடைமறிப்பு அமைப்புகளின் அடுக்குகளை தவிர்த்து சியோனிச அமைப்பின் இதயத்தில் உங்கள் ஏவுகணைகளின் வருகையை நான் ஆசீர்வதிக்கிறேன் என்று சின்வார் எழுதினார். காசாவின் நிலைமை குறித்து சின்வார் இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு மத்தியில் கடுமையான மனிதாபிமான நெருக்கடியை எடுத்துரைத்தார் மற்றும் பரந்த முஸ்லிம் உலகின் ஆதரவின் அவசியத்தை வலியுறுத்தினார். ஏறக்குறைய ஒரு வருட போர் நடந்து கொண்டிருந்த போதிலும் இஸ்ரேலின் உளவியல் போரை நிராகரித்து எதிர்ப்பு வலுவாக இருப்பதாக சின்வார் உறுதிப்படுத்தினார். ஹமாஸ் தனது இராணுவ பலத்தை உடைத்ததைப் போலவே இஸ்ரேலின் அரசியல் விருப்பத்தையும் உடைக்கும் போருக்கு தயாராகி வருவதாக அவர் கூறினார். ஆகஸ்ட் 6ஆம் தேதி ஹமாஸின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் இருந்து சின்வாரின் மூன்றாவது பொதுச் செய்தியை இந்த கடிதம் குறிக்கிறது. அவரது முதல் செய்தி அல்ஜீரிய ஜனாதிபதி அப்தல் மஜித் டெபோன் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு வாழ்த்து கடிதம் பலஸ்தீனிய நோக்கத்திற்காக அல் ஜசீராவின் உறுதியான ஆதரவை பாராட்டியது. 3 நாட்களுக்கு முன்புதான் அல் அக்ஷா வெள்ள பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய படைகளுக்கு எதிரான போராட்டத்தில் குழு ஈடுபட்டதற்கு நன்றி தெரிவித்து ஹிஸ்புல்லாவின் பொதுச் செயலாளர் ஹசன் நஸ்ரல்லாவுக்கு சின்வார் மற்றொரு கடிதம் அனுப்பினார். ஹிஸ்புல்லாவின் ஊடக அலுவலகம் கடந்த வெள்ளிக்கிழமை இந்த செய்தியை வெளியிட்டது. எதிர்ப்பை ஆதரிப்பதில் ஹிஸ்புல்லா ஆற்றிய முக்கிய பங்கை ஒப்புக்கொண்டது. இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து அக்டோபர் 6 அன்று ஹமாஸின் தலைவராக சின்வார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இயக்கத்தின் உள்வாக்களிப்பு நடைமுறைகள் மூலம் சின்வார் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதை அடுத்து காசாவின் உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டுள்ளது. பலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் 1500 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இதுதான் தற்போது இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்கான தொடக்க புள்ளியாக அமைந்தது. போரில் இதுவரை 41,000க்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் 1.7% அதேபோல 3.7% மக்கள், அதாவது 95,000 பேர் படுகாயமடைந்துள்ளனர். 23 லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்துள்ளனர். இந்நிலையில் பலஸ்தீனத்தில் ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகள் குறித்து ஐநா பலஸ்தீன போர் மூலம் இந்த உலகம் அப்பாவி மக்களை இழந்து வருகிறது என்று கவலை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த போர் நிறுத்தத்திற்கு ஐநா 24 மணி நேரமும் உழைத்து வருகிறது. இந்த உலகில் நாங்கள் பணியாற்ற மிகவும் பாதுகாப்பற்ற இடமாக இதைத்தான் கருதுகிறோம். இங்கு மக்கள் தங்கள் உயிரை பணயம் வைக்கின்றனர். எங்களின் 300 பணியாளர்களை நாங்கள் களத்தில் இறக்கியிருந்தோம் என்று இதில் 3/2 பங்கு அளவிலான பணியாளர்கள் உயிரிழந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைனிய படைகளுடன் நடைபெற்று வரும் மோதலுக்கு மத்தியில் குர்ஸ்க் பிராந்தியத்தில் அமைந்துள்ள கிராமங்களை ரஷ்யா வெளியேற்றி வருகிறது. உக்ரைனிய எல்லைக்கு அருகில் அமைந்துள்ள குர்ஸ்க் பிராந்தியத்தின் சில கிராமங்களை ரஷ்யா வெளியேற்ற தொடங்கியிருப்பதாக உள்ளூர் மேயர் தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது குர்ஸ்க் பகுதியில் உக்ரைனிய படைகளின் திடீர் தாக்குதல் தொடங்கிய 6 வாரங்களுக்கு பிறகு வந்துள்ளது. இது தொடர்பாக டெலிகிராமில் ஆளுநர் அலெக்சி ஸ்மிர்னோவ் வழங்கிய தகவலில் உக்ரைனிய எல்லையை ஒட்டிய 15 கிலோமீட்டர் தூரத்திற்குள் அமைந்துள்ள ட்ரில்ஸ்கி மற்றும் கோமுடோவ்ஸ்கி ஆகிய பிராந்தியங்களில் உள்ள குடியிருப்புகளை வெளியேற்ற அதிகாரிகள் உத்தரவிட இருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த 15 கிலோமீட்டர் சுற்றளவில் அதிக எண்ணிக்கையிலான குடியேற்ற பகுதிகள் உள்ள நிலையில் எந்தெந்த கிராமங்கள் அல்லது குடியேற்றங்கள் வெளியேற்றப்பட உள்ளது என்பது குறித்த தகவலை அவர் வெளியிடவில்லை. உக்ரைனிய படைகளின் முன்னேற்றத்திற்கு மத்தியிலும் ரஷ்ய படைகள் தொடர்ந்து எதிர்த்தாக்குதலை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த வாரங்களில் உக்ரைனிய படைகளின் கட்டுப்பாட்டிற்குள் சென்ற பல டசன் கணக்கான குடியேற்றங்களை ரஷ்ய படைகள் வெற்றிகரமாக மீண்டும் கைப்பற்றியுள்ளனர். தகவலின் அடிப்படையில் உக்ரைன் தாக்குதலை தொடங்கிய ஆகஸ்ட் 6ஆம் தேதிக்கு பிறகு சம்பந்தப்பட்ட பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 1,50,000 மக்களை ரஷ்யா வெளியேற்றியுள்ளது. தொடர்ந்து முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சிக்கு உக்ரைன் தொடர்பிருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவமானது நெருப்புடன் விளையாடுவதால் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை சுட்டிக்காட்டுவதாக ரஷ்யா குறிப்பிட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்பை கொல்ல முயற்சி முன்னெடுக்கப்பட்டுள்ளது என FBI அறிவித்துள்ள தொடர்பில் கேள்வி எழுப்பியதை அடுத்து ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவிக்கையில், நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்பதல்ல, அமெரிக்க உளவுத்துறை என்ன நினைக்கிறது என்பதுதான் முதன்மையானது. நெருப்புடன் விளையாடினால் விளைவுகள் ஏற்படுவது உறுதி என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆதரவளிப்பதையே நெருப்புடன் விளையாடினால் விளைவுகள் உறுதி என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்ப் தொடர்பில் கைதான அந்த நபர் 58 வயதான ரியான் வெஸ்லி ரோவுத் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அது மட்டுமின்றி அவர் தீவிரமான உக்ரைன் ஆதரவாளர் என்றும் கூறப்படுகிறது. 2023 உக்ரைனுக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ள தன்னார்வலர்கள் தொடர்பில் வெளியான கட்டுரை ஒன்றில் இவரும் இடம்பெற்றுள்ளார். 2022 உக்ரைனுக்கு புறப்பட்ட இவர் பல மாதங்கள் அங்கேயே தங்கியிருந்து உதவியுள்ளார். அத்துடன் தலிபான்களிடமிருந்து தப்பியோடிய ஆப்கானிஸ்தான் வீரர்களை உக்ரைனில் போரிடுவதற்காக நியமிக்க முயற்சி மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.